நல்லா குடியெடுப்போம்.
நல்லா குடியிருப்போம்.
குடியெடுத்த வேலையில
குடியெடுத்த வேலையில
ஒரு சனம் காத்திருக்க
ஒரு பலம் காஞ்சிருக்க
கூட நடுவினில மகராசி எடுக்க போறோம்.
மகராச எடுக்க போறோம்.
இல்ல இல்ல பாவி போல
பிள்ளையில பவி போல
குறியெடுத்தா பூசமுகம் தான் மணக்கும்
பூசமுனா தான் மணக்கும்.
அந்தால பூமலரும் வையகம் தான் அழைக்க
அந்தால பூமலரா வையகமே தானலைக்க
வாசலிலே
அங்காயி வாசலிலே
குறி மாறாமே
வெச்ச குறி மாறாம
தானா இனி எனக்கு
அண்ணா குறியடிக்க
குறியெடுக்க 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 குறியெடுக்க
தேடி நல்ல தேடி குறியடிக்க குறியடிக்க தெய்வம்
குறியெடுக்க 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 குறியெடுக்க.
ஊருக்காரங்கள
யார் வந்திருக்கா
யார் வந்தது?
பாடு, ஒரு பாட்டு பாடு, ஒரு பாட்டு பாடு.
வாயத்தலப்பா?
வச்ச நல்ல குறியெடுத்தா
வச்ச நல்லா குறியெடுத்தா
இந்த வந்தது யாருப்பா? வந்தது யார்? பேர் இருக்குல்ல, சொல்றப்பா. நீ தான் வந்தது எங்களுக்கு தெரிஞ்சு வச்சு சொல்லு, சந்தோஷமா ஏத்துக்கிறோம். கை தட்டுங்க சாமி.
அடியப்பா.
வேலையிலே வந்தது யாருப்பா? சொல்லு. எங்கங்க ஊருக்கார வாங்க. என்னப்பா சொல்ல வர? ஊரு மக்களுக்கு என்ன சொல்ல வர? என்ன இனிமேட்டு நீதானா? என்ன ஏது சொல்ற? சொல்லு
வாயை திறந்து சொல்லு சாமி, அப்பதான் எங்களுக்கு திருப்தி.
சொல்லுப்பா. வந்து யாரு? வாய நல்ல திறந்தீனா என்னப்பா சொல்லுப்பா.
கேளுங்க, ஊருக்காரங்க கேளுங்க.
ஊருக்கு நல்ல வாக்கு சொல்லு, வந்திருக்கிறது நீதானே.
யார் வந்திருக்கான்னு கேக்குறாங்க, சொல்லுப்பா.
அதை சொல்லு,
அது சொல்லியாச்சு.
மக்கள் சொல்லியாச்சு.
அது சொல்லி
சரி, அடி வாங்க, அடிங்க, நீங்க அடிங்க, அவன் பேசுற அடிங்க, அடிங்க.
தொண்டைக்கு வீரையா துணி முள்ளோ துணி முள்ளோ.
சாமி ஊருக்கு என்ன சொல்றீங்க?
ஊர் நல்லது பண்ணுறேன்.
சரி
எந்த நோய் நொடியும் வராது.
சரி
எந்த பிரச்சனையும் வராது.
சரி.
நான் வந்து பண்ணி கொடுப்பியா?
காவந்து பண்ணி கொடுக்குறியா ஊரை?
ஆ.
இனிமேல நீதானா?
உறுதி
தெளிவா பேசுப்பா. நீ தானே இனிமேல் தெளிவா, இனிமேல் நீ தானா?
அடிங்க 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 அடிங்க, நீ அடி அடிங்க அடிங்க அடிங்க
அடி அடி, நல்லா உசு பேத்து விடுண்ணே.
அடி அள்ளி
அடி.
என்ன அடிச்சு உசு பேத்து விடு.
சாம்ப.
வாழாயுதம் வாழ்த்தண்டு சக்கரா பெரிய திரு சூலாயுதம்
ஏன் அடி? அவன் அவன் பேசினா ஒருத்தன் இருக்கான்.
குண்டு சோழனே அழகு வீரையா நீ பொங்கி வர காலமையா மதுரே மதுரை என்று மாமதுர காவல் உன்னையா மதுரைக்கு நேர்கிழக்கே வளருதப்பா சோடி பானே சோடி பானே கல்லல்லமோ சோறு
நீ தானே இனிமேல, நீ தானே. ஆடியோ ஆடியோ தள்ளு தள்ளு, கவனம் இங்கே இருக்கணும்.
அறிவு கட்டி போகும்
ஏய், இங்கிட்டு வாங்கண்ணே, இங்க வா. நீ என்ன ஒண்ணுமே சொல்லாம அங்க போய் நிக்கிற? வா வா, முத பேசு. என்ன இல்ல வா, அடிண்ணே அடிண்ணே கொஞ்சம்.
வாயை திறந்து பேசு. எதா இருந்தாலும் பேசுனா.
தவறாமே
வருஷம் தவறாம
வாய திறந்தீனு
வாயே திறமையினு
சமுதி தான் மலக்க அண்டால தானலச்சு அங்காயி வாசலீரே பிள்ளை இல்ல பாவி போல நீ ஒரு வருஷங்காலம் இங்க கூட இந்த பிள்ளையும் தவறாமே வாழ்த்தி அருள வேணும். அத்தி நல்ல வரங்குடையா நல்ல வரங்குடப்பா கூடப்பா. வருஷம் தவறாம யாரு வருவியா? இந்த புள்ள மேலதானா? வாய் திறந்து சொல்லணும். இந்த புள்ள மேலதானா? என்ன சாமி?
இந்த பிள்ளை மேலதான் வருஷம் வருஷம் வருவியா? வேற மாற்று கருத்து இல்லைல்ல, பழைய ஆளுக்கெல்லாம் வழி இல்லைல்ல, நீ தானா? பழைய ஆளுக்கு வழி இல்லைல்ல, இல்லை தானே? வேமா ஆயத்தை சொல்லு.
இல்லை.
இனிமேல் நீ தான் எங்களை பரிபாலனை பண்ண போற, எங்களை காக்க போறது நீ தான்.
பழைய ஆளுக்கு வழி இல்லை, நீ தான் எங்க நீ தான் அருவா தூக்கி.
ரைட்.
போன வருஷம் எந்த ஆயுதத்துல இங்க நிக்கல ஆயுதம் இருக்குல்ல, எந்த ஆயுதத்துல ஏறி நின்னு கேள்வி சொல்லுச்சுன்னு சொல்லு, காமிக்க சொல்லு, எடுக்க சொல்லு, போய் எடுக்க சொல்லு போய்.
அடிங்க. வா சாமி, அங்க வா. எந்திரி, வேகமா கீழே மேல வா.
ஏய் அது உட்கார்ந்து பேசாம இரு நீ. அது போய் எடுக்கட்டும், ஒரு அடியை எடுக்கட்டும். எதுல இருந்து
அடிங்க. என் பிள்ளை சொம்பு இருக்கா?
போன வருஷம் எந்த அருவாளை ஏறினியோ அதை கரெக்டா காமிச்சு கொடுத்தது.
காமிக்க தான் சொல்றேன், காமிக்க தான் சொல்றேன்.
சாமிக்கு தொடாத. சந்தனமா?
இருக்கு இருக்குதா?
வசந்த் சந்தனம் தம்பி சாமி.
கீழே இருக்கு. பம்பு அடிக்கிறியா?
நீ பம்பு அடிக்கிறியா? அவனை உள்ள விட்டா.
அந்த ரூபா முன மேலே பரிசுக்கும் நேரம் மூடா ரூபா கொஞ்சப்பா பெண்ணருவா பசுங்கு தங்கே போடா புடி அருவா குங்குணாண்டி வீச்சருவா புடி அருவா அனகாத்து வீச்சருவா பாலா குரலி மேல நான் நடந்து நடந்து பசு 1000 சவள பசு என்ன ஆயிரம் வந்ததுட அங்க வாசலிலே முனை மேல கருவா திருத்தத்துற போன ரூபா தானே என்று கூடிய ரூபா பொதுவானு நம்மேலே ரூபா தானே இறங்கி ரூபா பஞ்சு மெத்து மணி எல்லாம் சேவரிச்சு கூடிய
உனக்கு வந்த ரூபா எந்த ரூபா?
எந்த ரூபா இதுக்கு முன்ன அந்த சாமி எடுத்து அருவா மேல ஏறினது.
போன வருஷம் எந்த ரூபாயில ஏறுறதுதான் கேள்வி.
எந்த அருவால ஏறினது?
அருவாளை தூக்கணும், கை வச்சா போதும் சொல்லலாம்.
அருவா நீ தூக்க வேணாம். எந்த அருவால ஏறின? 3 அருவா 4 அருவா இருக்கு.
சொல்லு.
5 ரூபா அண்ணருக்கு பஞ்சு.
எந்த ரூபா?
ஏய், என்ன வேணும் உனக்கு?
எந்த ரூபா? கையெடுத்து காமி, இதுதான் உன் அருவா அப்படின்னு நீ கையெடுத்து காமி. எந்த ரூபா?
ஆடி ஆடி ஆடி.
அப்பா சின்னதா பாண்டவா பெரிய ரூபா, பெரிய ரூபா, ஆண்டவா பொன்ன ரூபா, பொன்ன ரூபா.
வீரான்னு கூப்பிடு.
உன் அருவாவை காட்டு.
வீரான்னு கூப்பிடு, காட்டுவாங்கல்ல.
ஆ.
அண்ணன் கையெடுத்து கும்பிட்டு ஆடி ஆடி சொல்லு.
அருவா பால பலங்க
கரெக்ட் தான்.
கரெக்டா?
கரெக்டா? கையை தட்டுங்கய்யா.
வசந்த்
சாமியை ஒரு நிமிஷம் ஆட விடுங்க.
இல்லையா இல்லாமா?
எல்லாம்
தோல் தூக்கி போய்க்கோங்க, போங்க சாமி.
தெரியாத எங்களுக்கு.
முன்னாடி போங்க, வெளியில போ.
மூணு பேர் மூணு பேர்.
வாங்கப்பா வாங்கப்பா, வெளியில வாங்க.
வழிய விடுங்க, பம்பக்காருக்கு வழிய விடுங்க. என்ன சாமிப்பா பாஸ்கரனே, இந்த பாக்க என்னன்னு கேளுங்க. சரி வந்தாச்சு.
அம்மா சொன்ன மாதிரியே மதுரை வரணும் அழைச்சிட்டு வந்துட்டேன். அடுத்தபடியா என்ன ஏது மக்களுக்கு சொல்ல அம்மா.
அடியம்மா நீ தவுசருக்கு நேரமடி.
அறிவோ சக்தி, அறிவோ சக்தி, கண்ட கண்ட வாரணி மகட சிங்காரி ஆங்கிரிங்காரி அகலவல்லாமாயே மீனாட்சி அம்மா. கண்ட கண்ட வாரணி மகட சிங்காரி ஆங்கிரிங்காரி அகலவல்லாமாயே மீனாட்சி அம்மா. கொத்திட்டா வீராதே குருவல நாகரம்மா, கருத்திட்டா வீராதே கருதலை நாகரம்மா. அம்மா மலையூர் அங்கே ஆசான பெருத்தபடி, அங்க பெருத்தபடி, அகிலமெல்லாம் காத்தபடி, ஏறி வெளியேறி திருகரையும் பொன்னேரி பொன்னேரி மேல ஓட்டாள ஆசானம் ஆசான விட்டடங்கி ஆடிய வரவேணா. குளத்திலேயே தலை உழைச்சி புல்லால் வயிறுத்தி, இந்த குளத்திலேயே தலை உழைச்சி புல்லால் வயிறுத்தி, அந்த வயிறுத்திய பயிருக்கெல்லாம் அந்த மதுரைக்கு சிட்டெழுதி, அந்த மதுரைக்கு சிட்டெழுதி மதுரமல்லி அரங்கட்டி, இந்த சேலத்துக்கு சிட்டெழுதி, இந்த செண்டுமல்லி அரங்கட்டி, உனக்கு ஆலயம் குலுங்குதடி, சனிவாரம் குஞ்சுதடி, ஆறாம் குலுங்குதம்மா, சனிவாரம் குஞ்சுதம்மா, சனிவாரம் கொஞ்சையில அங்காள ஈஸ்வரியா, அங்காள ஈஸ்வரியா ஆடிய வரும்பொழுது அவ எப்படி வரண்டா அம்மா சரண் நல்ல சரணம் நல்ல அங்காயி சரணமம்மா, சரணமம்மா, சங்காரியே அம்மா நீ வரணமம்மா, கூப்பிட்ட அங்காளி தவசரணம் தவசரணம்.
என்னதான் பண்ற? கூப்பிட்டுட்டா அப்புறம் போய் அங்க போய் உட்காந்துருக்குற.
சரி ரைட். ஆ
என்ன உன் கதை?
இல்ல என்னதான் வேணும்?
என்னதான் வேணும் சொல்லு.
அடி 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 அடி.
ஆயா வந்தா சந்தோஷம் பத்தி விடுங்க.
ஆட தள்ளுங்க எங்களை. எங்க அண்ணனோட ஆடு.
சந்தோஷமா சந்தோஷமா சந்தோஷம் சந்தோஷம் அமைச்சு கொடுத்துட்டேன்.
நீ நினைச்ச நடத்தி கொடுத்தனா? கடைசி மந்தையில அமுச்சு கொடுத்தனா? கொடுத்தனா?
சந்தோஷம் சந்தோஷம்.
தள்ள ஆட விடுங்களே.
விளையாடு விளையாடுமா.
ஆடி வார ஓடி வார தாய் கடல நல்ல கூடல வனம் தாய்
போச்சு.
அங்கார சத்தியம்மா தாய ஒங்கார காளியவன் தங்க நல்ல மதுர பாணி கைமதுர வீரனும்பா பொம்மினாக மத்த தீரம்பா வந்த வீரனும்பா என்னைக்கு ராஜனப்பா எஜமானே தந்திரம்மா ஆடி வாரா ஓடி வாரா தாயி அங்கார கோபத்துடே. சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம். மணி ஆயிடுச்சு. எல்லா பிள்ளைங்களும் நாளைக்கு வேலைக்கு போகணும்.
அடி உள்ளாக்க போறோம். அடி
போதும் அம்மா.
அடி உள்ளாக்க போறோம். மலையாள நாங்க.
தினம் தினதே தினம் தினதே தினம் தினதா தினம் தினதே தினம் தினனா.
தின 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 தின
எங்கள் குலநாடு.
கொண்டு அம்மாவாரடி அம்மே.